மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தவெக மாநாடு நடைபெறக்கூடிய அந்த இடத்தில் தொண்டர்கள் காலையிலேயே மது அருந்தி கொண்டிருப்பதாகவும் மற்றொரு செய்தி வெளியாக இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுக்கு இணைகிறார் எமது செய்தியாளர் தங்கமணி. அவரிடம் பேசலாம். வணக்கம் தங்கமணி, இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். இன்று மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பது இன்று மதியம் மூன்று மணி அளவுக்கு தொடங்கி இருக்கின்றது. தொடர்ந்து அதிகாலை முதலே இருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் படையெடுத்து வருகின்றனர். சுமார் தற்பொழுது சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தற்போது மாநாடு பந்தலில் வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில மற்றொரு புறம் மாநாட்டிற்கு எதிரில் இருக்கின்ற கார் பார்க்கிங், அதாவது நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் இங்கிருக்கின்ற தவெக நிர்வாகிகள் காலை முதலே இருந்து ஒரு கட்டிடத்திற்கு பின் சட்டவிரோதமாக மது அருந்துவது தற்போது பரபரப்பை ஏற்படுத்த ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இந்த மாநாடு நடைபெறும் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கின்ற அரசு மதுபான கூடங்கள் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் இங்கிருக்கின்ற தவெக நிர்வாகிகள் தற்போது சட்டவிரோதமான மதுபான, அதாவது இந்த மாநாடு நடைபெறும் இடத்திற்கு பின்புறமே இவர்கள் சுமார் ஒரு மூன்றுக்கும் மேற்பட்ட தவெக நிர்வாகிகள் வந்து தற்போது இங்கு மது அருந்தும் காட்சிகள் என்பது தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து மாநாட்டிற்கு வரக்கூடிய தவெக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எக்காரணத்தை கொண்டு மது அருந்துவிட்டு இங்கு வரக்கூடாது என இங்கிருக்கின்ற அந்த தவெக தலைமை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அதையும் தலைமையினுடைய உத்தரவை மீறியும் சட்டவிரோதமாக தவெக நிர்வாகிகள் தற்போது மது அருந்தி வருகின்றனர். மற்றொருபுறம் கூட்ட கூட்டமாக என்ற ஒரு நிலையில் தற்போது தவெகவினுடைய ஆறு நிர்வாகிகள் தற்போது இந்த கட்டிடத்திற்கு, பார்க்கிங்கினுடைய கட்டிடத்திற்கு பின்புறம் அமர்ந்து கொண்டு இவர்கள் சட்டவிரோதமாக மது அருந்தி வருகின்றனர். இவர்களுக்கு இந்த பகுதியில் வந்து இன்று டாஸ்மாக் கடைகள் விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் இந்த மது விற்பனை எங்கு நடைபெறுகின்றன தற்போது போலீசார் வந்து விசாரணையில ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் வந்து இங்கிருக்கின்ற தவெக நிர்வாகிகள் கூட்டம் கூட்டமாக செல்கின்ற காட்சிகளும் அதே சமயத்தில் மற்றொரு புறத்தில் தவெகனுடைய நிர்வாகிகள் இங்கு மது அருந்தும் காட்சிகளும் தற்போது வெளியாகி இருக்கின்றன.
நன்றி தங்கமணி, தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.